விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இப்போ அந்த கனவுன்னு சொல்லி ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவோட முதல் கனவு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறுல
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல எங்க பாட்டனோட பாட்டன் கொள்ளிடத்துல மிதந்து வந்தது மலையாளத்துல இருந்து ஒரு பெட்டி எடுத்துன்னு வந்து வீட்டுல வச்சு அதை பூஜை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆத்துல மிதந்து வந்த தெய்வம். என்னோட லைஃப் வேற, நான் வேற இதுலலாம் இருந்தேன். பட் இன்னைக்கு வந்து எப்படி இப்படி ஒரு பாதை, எப்படி இப்படி ஒரு இது, இதெல்லாம் ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயம் தான். நானே பிரமிச்சு தான் பார்க்கிறேன். என்னால் இதெல்லாம் முடியுதா, நான் தான் சொல்றதாங்கிற ஆச்சரியம்லாம் எனக்கே நிறைய இடத்துல இருந்திருக்கு. அப்போ ஈவன் இன் இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடி நம்ம நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதே மாதிரி இந்த தை அமாவாசைக்காக நிறைய நேயர்கள் வந்து ஜாதகம் பார்க்கறதுக்காக ஒரு காம்ப்ளிமெண்ட் சொல்லியிருந்தேன் அந்த பூஜையில பண்ணவங்களுக்கு. யார் யாருக்கெல்லாம் அது நினைவு வரணுமோ நீங்க எனக்கு ஞாபகப்படுத்துங்க, இல்லை வாட்ஸ்அப்ல மெசேஜில் வாங்க. ஒரு சிலர் நான் பொறுமையாக பார்த்துக்கிறேன் சார், அடுத்த மாதம் பார்த்துக்கிறேன் சார், இல்லை டென் டேஸில் பார்த்துக்கிறேன், இல்லை நேரில் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ நான் கேட்டுக்கிறேன். ஃபோனில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கிறீங்க. ஸோ அது கொஞ்சம் எனக்கு நான் இன்கேஸ் நான் லிஸ்ட் வச்சிருக்கேன், இன்கேஸ் நான் விட்டுட்டேன்னா கூட நீங்கள் எனக்கு கொஞ்சம் அதை ஞாபகப்படுத்தி கேட்டு பயன்படுத்திக்கங்க. சரி, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த அம்மாவோட அந்த கனவுல அவங்க செய்வினையை பத்தி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த செய்வினைகள் வந்து உண்மையா பாதிக்குதா, இந்த செய்வினை எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், நல்லா பாருங்க. அவங்களுக்கு வந்த கனவுல ஒரு கருப்பு நாய் அவங்க வீட்டுல கட்டியிருக்க பசுமாடை கடிக்கிறதுக்கு வருது. இதுதான் அவங்க கண்ட கனவு. அந்த பசுமாடு மிரளுது, பயப்படுது, அவுத்துக்கிட்டு ஓடுது, ஓட பாக்குது, அத்துக்கிட்டு ஓடுது வெளியில தப்பிச்சு. அப்போ இந்த கருப்பு நாய் விரட்டுறது, பசுமாடு தப்பிச்சு கைத்து அத்துக்கிட்டு ஓடுறது, இது வந்து என்னன்னா செய்வினை விரட்டுது. கருத்த நிறம் சனி பகவான், நாய் கடிக்குது, நாயோட பாதிப்பு இருக்கு அப்படின்னா அந்த குடும்பம் செய்வினையால கஷ்டப்படுதுன்னு அர்த்தம். விதி இல்லாம நாய் கடிக்காது, நல்ல பாம்பு கடிக்காது. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அப்படி இவங்க தகப்பனார் என்ன ஒரு பாதிப்பு செய்து அந்த செய்வினை யாரோ எலும்புச்சம்பளம் போய் புழிஞ்சு விட்டுறாங்க, எங்கேயோ சுடுகாட்டுல உட்காந்து பண்ணிடுறாங்க, அந்த மாதிரி கிடையாது. இது வந்து நாம செய்யற செயலோட வினை நம்மளை பாதிக்கும். நமக்கு தெரியாது நம்ம நல்லது பண்றோமா கெட்டது பண்றோமா, நம்ம உதவி செய்யறோமா, ஒரு புருஷன் பொண்டாட்டியை சேர்த்து வைக்கிறோமா, ஒரு குடும்பத்துல பஞ்சாயத்து தீர்ப்பு கரெக்டா சொல்றோமா, ஒரு நம்ம முன்னாடி ஒரு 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 தப்பு நடக்கும்போது நம்ம அதை தட்டி கேட்கிறோமா, நம்ம அதை நியாயம் கரெக்டா சொல்றோமா அப்படிங்கிற ஒரு ஒரு திங்கிங் நமக்குள்ள வரணும். இது எங்கேயாவது மாறி போகும்போது கல்யாணத்துக்கு உதவின்னு கேட்டா நம்ம செய்யணும். கல்யாணத்துல நிறைய சப்போர்ட் பண்ணணும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சண்டை வந்ததுன்னா சமாதானம் பண்ணி வைக்கணும். அதை இன்னும் நெருப்பள்ளி விட்டு எரியட்டும் அப்படின்ற கூடாது. ஒரு குடும்பத்தை நம்ம வீணாக்கிடக்கூடாது, தலைச்சு கொண்டு வரணும், நல்ல காரியங்கள் செய்யணும். நம்மளுடைய வினை யாரோ ஒருவரை பாதிச்சதுன்னா அதுதான் செய்வினை. இப்போ இவங்க தகப்பனார் அப்படி என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். அதே மாதிரி அவங்க அந்த தெய்வத்துக்கிட்ட நாங்க இவ்வளோ பேசுறோம், இவ்வளோ தூரம் கனவுல வந்தது தெய்வம் எப்படி இவங்களை வந்து அந்த பாதிப்புக்கு உள்ளாக வச்சுது, இதுல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த நாய் என்ன சொல்லுது, நான் கடிப்பேன், இந்த மாடு சாகும், அதுக்கப்புறம் தான் நான் வீட்டை விட்டு போவேன். எப்படி இந்த செய் செயலோட வினை ரொம்ப பயங்கரமா இருக்கு. அப்ப இந்த செயலோட வினை என்ன, இந்த செயல் என்ன அப்படி அவர் செய்தார் அப்படின்னா, ஒரு சொத்து, ஒரு வீடு, அதை விற்கிறதுக்காக ஒருத்தர் ட்ரை பண்றார். அந்த வீட்டுல குடியிருக்கிறவங்க அந்த வீடு விற்க கூடாது அப்படின்னா ஒரு சண்டையில நிக்கிறாங்க. இது கோர்ட்டு வரைக்கும் போகுது. உங்களுக்கே தெரியும், கோர்ட்டெல்லாம் போயிடுச்சுன்னா இழுத்துக்கிட்டே போகும். இவர் ரொம்ப அவஸ்தைப்படுறார். இல்ல இந்த மாதிரி கல்யாண சுந்தரம் கல்யாண சுந்தரம் இல்லை, எனக்கு அந்த வீடு கொஞ்சம் வித்துச்சுன்னா நல்லா இருக்கும், உங்களுக்கும் நான் ஏதாவது ஒரு கமிஷன் தரேன், ஒரு உதவித்தொகை தரேன் அப்படிங்கிறார். அப்படியா அப்படின்னு இவர் கொஞ்சம் பஞ்சாயத்தெல்லாம் பேசக்கூடிய ஆளு, போய் தைரியமா நின்று அந்த அம்மாட்ட கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் பண்ணி சண்டை போட்டு இது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க வச்சு ஒரு பஞ்சாயத்துதாரர்கள் முன்னிலையில சில விஷயத்த செஞ்சு முடிச்சு அந்த அம்மாவை வெளியில அனுப்புறார் அந்த வீட்டை விட்டு. அந்த சொத்து வித்து பணம் வருது, இவருக்கும் அதுல ஒரு சின்ன உதவித்தொகை கிடைக்கும். இதுதான் அவர் செய்த செயல். இதனுடைய வினை. நிறைய பேர் சொல்றாங்க, ஐயோ அந்த பொம்பளை வந்து வயிறறிவா, மண்ணள்ளி விடுவா, மாரியாயிட்ட போய் வேண்டிப்பா, அப்புறம் உங்களுக்கு ஏதாவது இதெல்லாம் பண்ணி விடுவா அப்படின்னு. அட ஏன் தெய்வம் பலமா இருக்கும் ஐயா, பாத்துக்கலாம் ஐயா. அதான் அந்த தெய்வத்தோட பலத்தை நம்பி ஓவர் கான்ஃபிடன்ஸ் இறங்குறார். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கப்ப லேசா இவருக்கு உடல்நிலை கொஞ்சம் அப்பப்ப அந்த ஒரு ஒரு மயக்கம் இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. இவங்களுக்கு அதெல்லாம் எதுவும் தெரியல, இவங்க பாட்டு இவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அஹ் திடீர்னு ஒரு ஒரு இடத்துல அந்த காலத்துல வந்து இந்த உடுக்கடிச்சு கேட்கறதுங்கிறது ஒரு பழக்கம். பிரசன்னங்க இப்பெல்லாம் ஜாதகம் கேட்கறாங்க, ஜோசியம் கேட்கறாங்க, பிரசன்னம் கேட்கறாங்க, நான் இது பண்றேன்னு கேட்கறாங்க. அப்போ வந்து இந்த உடுக்கடிச்சு கேட்கறதுங்கிறது ஒரு பழக்கம்.
அழகே முடிய வா வா வா. நீ மதுரை மாதிரி கொழுந்து மாமரு சந்தனமா.
அப்போ அந்த உடுக்கடிச்சு கேட்கறதுக்காக போகும்போது ஒரு இடத்துல, டேய் சூரியனை நாய் கவ்வுமாடா, கவ்வாது, நீ சூரியன்டா அப்படின்னு. அப்ப செய்வனை பாதிக்காதுங்கிற வாக்க அந்த உடுக்கடிக்கிறவர்கிட்ட வாங்கிட்டாங்க. ஆனா இவருக்கு செய்வனை பாதிச்சிருச்சு இல்ல, அதை நம்ம கேட்கணும்ல, அதை அம்மா கிட்ட கேட்போம். அதே மாதிரி அடுத்து என்னன்னா, இவர் உட்காந்து இந்த இதுல இருக்கிறப்ப அந்த உடுக்கடிச்சு சொன்னார் இல்லையா, நீ எல்லையை தாண்டாதன்னு ஒரு வார்த்தை சொல்றார். இந்த கேட்கிறவங்களுக்கு எப்பவுமே ஒரு கவனம் வேணும். எல்லையை தாண்டக்கூடாதுன்னா இது என்னன்னு கேட்கணும், அதற்கான விளக்கம் என்னன்னு கேட்கணும். நம்ம எந்த ஊருக்கு போக போறோம், நம்ம ரிட்டையர் ஆயிட்டோம், எல்லா பிள்ளைங்கள்லாம் இப்போ கல்யாணத்துக்கு நிற்கிது, நம்ம ஒரு ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், பொம்பளை பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணணும், எல்லாம் கடமையெல்லாம் முடிச்ச முடிக்க போற டைம் பீரியட் வந்துருச்சு. நம்ம வெளில போறப்ப பேசிக்கலாம், எல்லையை அப்படியே எல்லையை தாண்டினாலும் பகல்ல போயிட்டு ராத்திரி பொழுதுக்குள்ள வீட்டுக்கு வந்துரு அப்படிங்கிறது அந்த உடுக்கடிக்கிறவர் சொன்ன வார்த்தை. இதை நல்லா கவனிச்சுக்கணும். அப்போ இது இப்படியே போயிட்டே இருக்கிறப்ப இதெல்லாம் மறந்துட்டாங்க கே கேட்டதை. அவருக்கு கொஞ்சம் லேசா அந்த தலை சுற்றல், மயக்கம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருது. பராலிட்டிக்கான பராலிட்டிக் இண்டிகேஷனுக்கான சில விஷயங்கள்லாம் வருது. கொஞ்சம் அலட்சியமா ஓவர் கான்ஃபிடென்ட்டா பாத்துக்கலாம் அப்படின்னு இருந்தால் அதெல்லாம் சாமி காப்பாத்திராதா? சாமிலாம் காப்பாத்தும், வலிதான் சொல்லும், நேர்ல இறங்கி வந்தெல்லாம் காப்பாத்தாது. நாம வந்து புரிஞ்சுக்கணும். திடீர்னு ஒரு சந்தோஷமான செய்தி அவருக்கு வருது, ஒரு குஷியான செய்தி. என்னன்னா, தன்னுடைய மூத்த மகன் கல்யாணம் ஆகி ஒய்ஃப் வந்து கன்சீவா இருக்காங்க, மூன்று மாதம் டாக்டர் உறுதி பண்ணிட்டார் அப்படின்னு உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்கல. உடனே பூ பழம் ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு இன்னும் என்னென்ன சாப்பாடு பொருள்லாம் இருக்கோ, அரிசி பருப்பு உப்பு புளி மிளகா எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு ஏறு பஸ்ஸில் அப்படின்னு இங்கேருந்து வேற ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு போயிருக்கார். ஊர் பேர் வேண்டாம், வேற ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு போயிருக்கார். போனவர் மூன்றாம் நாள் கைகால் வராத நிலையில் திருப்பி ஊருக்குள்ள எடுத்துட்டு வராங்க. அவர் பெட் ரிடனாவே படுத்திருக்கார். கண்ட காட்சி, கண்ட கனவு நினைவானது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருட போராட்டம். அதுக்கப்புறமேல் தான் அவருடைய உயிர் பிரியுது. அந்த உயிர் பிரியும் போது தான் அம்மாவை கூப்பிட்டு தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனது. அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு இந்த இந்த பாதை ரொம்ப பயங்கரமா வந்தது. அப்போ இது யார் மீது தவறுன்னு நம்ம சொல்றது? செய்வினையின் மீது தவறா? இப்ப நான் கடிப்பேன், இந்த மாடு சாகும். இது என்னன்னா, மாடுங்கிறது பெரிய உயிர் இல்லையா, பெரிய ஜீவன், ரொம்ப சுத்தமானது, பவித்திரமானது, ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு ஒரு ஜீவன். நான் கடிப்பேன், இந்த மாடு சாகும். ஏதாவது இது எல்லாமே ஒரு கிளிம்ஸு தான், ஒரு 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 சீனரி பிக்சர், ஒரு கிளிம்ஸு. அந்த லாங்குவேஜே பாருங்களேன், இது மனிதர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய லாங்குவேஜ் இல்லை. அப்போ செய்வினை அந்த இடத்துல பாதிச்சிருச்சு. இவங்க அதை வந்து அலட்சியமா இருந்துட்டாங்க. இன்னும் இதை சரி செய்யறதுக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கேட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் வேற மாதிரியான சில ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்திருந்திருக்கலாம், வேற மாதிரியான சில மார்க்கங்கள்ல போயிருந்திருக்கலாம். ஹவ்வவர் நடந்ததை சர்வேஸ்வரனாலும் மாற்ற இயலாது. ஸோ ஹோப் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த நான் கடிப்பேன், இந்த மாடு சாகும், அந்த எல்லையை தாண்டாம இருந்திருந்தாருன்னா கூட இவர் தப்பிச்சிருப்பார். ஊர் எல்லையை தாண்டார். திருப்பி வரும் பொழுது மூணாவது நாள் கைகால் வராத நிலையில் ஒரு கார்ல தான் அவரை வச்சு கொண்டு வர முடிஞ்சதே தவிர அவரால் சுய நினைவு இல்லை. அதற்கப்புறமேல் பேச்சு கிடையாது.
பராலிட்டிக் அப்படிங்கிறதுல அவர் அவதியுற்றார் அப்படிங்கிறது தான். அந்த அந்த வீடு வித்த அந்த பணமோ அந்த இதுவோ அந்த செயலினுடைய வினையை அவர் அனுபவித்து தீர்த்தார் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வுடன் உங்களை சந்திப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ புரியலன்னா நீங்க இதுக்கு முன்னாடி என் அம்மாவின் முதல் கனவுன்னு நான் வீடியோ போட்டிருந்தேன், அதை நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், இதனுடைய விளக்கங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.